பிரசங்கத்திற்காக கைதா? விசுவாசத்தை பகிர்ந்ததற்காக அபராதமா? இன்று பிரிட்டனில் தேவனுடைய முழு சத்தியத்தை பேசுவது சட்ட ரீதியான ஆபத்தாகிவிட்டது. சுவிசேஷத்தை பகிர்வது இன்றைய தினத்தில் ஆபத்தான செயலானது. இதுதான் இன்று தெருபோதகர்கள் எதிர்கொள்ளும் கடுமையான நிலை. சுவிசேஷகர்கள் தாக்கப்படுகிறார்கள், சிறையில் அடைக்கப்படுகிறார்கள், கும்பலால் துரத்தப்படுகிறார்கள். குற்றத்திற்காக அல்ல, கிறிஸ்துவுக்காகவே குறிவைக்கப்படுகிறார்கள். லண்டன் ஸ்பீக்கர்ஸ் கார்னரில் உள்ள ஹட்டூன் தாஷ் போன்ற சுவிசேஷகர்கள் பிரசங்கத்திற்காக உடல் ரீதியான தாக்குதல்கள், அச்சுறுத்தல்கள் மற்றும் சட்டவிரோத கைதுகளை தாங்கினர். போதகர் ஆங்கஸ் கேமரூன் ஒரு புகாருக்காக கைது செய்யப்பட்டார். அவரது கைது தவறானது என நிரூபிக்கப்பட்டதால் பின்னர் நஷ்டஈடு பெற்றார். பிரிஸ்டலில் கைது செய்யப்பட்ட போதகர்கள் குழு போன்ற சம்பவங்கள் இந்த நெருக்கடி எவ்வளவு விரிவாக பரவிவிட்டதென்பதை காட்டுகிறது. இப்போது மனதை புண்படுத்துதல் என்ற சொல்லே உண்மையை மறைக்க ஒரு கருவியாக பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் இப்போது ஒரு நம்பிக்கை ஒளி வருகிறது. கிறிஸ்தவ நிறுவனம் தி Christian இன்ஸ்டிடியூட் தெருபோதகர்களின் சாசனத்தை, ஸ்ட்ரீட் பிரீச்சர்ஸ் சார்ட்டரை பாராளுமன்றத்தில் ஒரு நம்பிக்கையின் அறிவிப்பாக அறிமுகப்படுத்தியுள்ளது. இது நாம் போராடி பெற்ற உரிமைகளை பாதுகாக்க ஒரு முக்கிய வழிகாட்டியாகும். அத்துடன் கிறிஸ்தவர்கள் இந்த தேசத்தில் வைத்திருக்கும் சுதந்திரங்களை போலீசாருக்கும் கவுன்சில்களுக்கும் நினைவூட்டுகிறது. இதன் பலம் பொறுப்புடன் பிரசங்கியுங்கள், சபையுடன் இணைந்திருங்கள், கோபத்தை அல்லது மோதலை தவிர்த்திருங்கள், உங்கள் செய்தியை உறுதியாக இயேசு கிறிஸ்துவில் நிலைநிறுத்துங்கள். சுதந்திரம் கிருபையுடன் இணைந்திருக்க வேண்டும் என்பதை. கிறிஸ்தவ பிரசங்கிகள் சந்தித்த துன்புறுத்தலே சமூகத்தில் எல்லோரும் பேசக்கூடிய உரிமை முக்கியம் என்பதை மக்களுக்கு உணர்த்தியது என லார்ட் மெக்டொனால்ட் நினைவூட்டுகிறார். இந்த சாசனம் ஒரு கேடயம். இந்த தேசத்தை உருவாக்கிய சுவிசேஷம் மீண்டும் ஒருபோதும் மௌனிக்கப்படாமல் இருக்க இது சுவிசேஷத்தின் குரலுக்கான ஒரு போர். கர்த்தராகிய Jesus வே, இந்த சாசனம் ஒவ்வொரு நகரத்திலும் உம்முடைய சுவிசேஷத்தை தைரியமாகவும் அன்பாகவும் அறிவிக்க கதவுகளை திறக்கட்டும்.
Explore the Ark Connect app's news section now.